பொங்கல் திருநாள். புகையில்லா போகியும் பகையில்லா பொங்கலும் வாழ்வில் மலரட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும். உழவன் வியர்வை மண்ணுக்கு உரமாகி விளைந்த நெல்மணிகளை அரிசியாக்கி புதுப்பானையில் போட்டு பாலுடன் பொங்கல் வைத்து கதிரவன் உதிக்கும் திசையில் பொங்கல் பானையுடன் மஞ்சள் கொத்து தேங்காய் பழம் கரும்பு வைத்து கும்பிட்டு அனைவரும் சேர்ந்து கூறிடுவோம் பொங்கலோ பொங்கல் என்று. இந்நாளில் தாங்கள் அனைவரும் இனிக்கும் சர்க்கரை பொங்கல் போல அதிர்ஷ்டத்தின் ஒளியால் தங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். கவிஞர் போ ஆறுமுகம், என்எல்சி ரிட்டையர்டு.